உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
ஆப்கானிஸ்தானில் தொடர்ந்து ஒவ்வொரு செய்திகளும் ஒவ்வொரு நாளும் வந்துட்டே இருக்குது. ஆப்கானிஸ்தானில் இந்த விஷயங்கள் மாற்றப்பட்டிருக்கு, அரசியலமைப்பு சட்டம் அவங்கள வந்து இப்படி ஏற்றி இருக்கிறாங்க, ஷரியத்துடைய அடிப்படையில் இதெல்லாம் தடை செஞ்சிருக்கிறாங்க, இதெல்லாம் இவர்கள் ஏற்படுத்தியிருக்காங்கங்கிற பல செய்திகள் வருது. ஸோ அதை எல்லாத்தையும் இன்னைக்கு பல்வேறு நபர்கள் பகுப்பாய்வு செய்கிறாங்க, பேசுகிறாங்க, சில விஷயங்களை போட்டுறாங்க, சில விஷயங்களை வந்து இல்லை இல்லை இது பிற்போக்குத்தனம்னு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு சில சமீபத்திய ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆப்கானிஸ்தானுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஹிப்பத்துல்லா என்று சொல்லக்கூடியவர், இவர் இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்கிறார். என்னன்னா, கிரிக்கெட் விளையாட்டு சரியத்திற்கு எதிராக இருக்கு. ஸோ அதனால படிப்படியாக இந்த கிரிக்கெட் விளையாட்டை ஒரு தடை செய்யக்கூடிய ஒரு நிலையை நோக்கி நாங்கள் போக இருக்கோம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த இன்னைக்கு இந்த ஆப்கானிஸ்தான் தலிபான்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய இந்த ஹிப்பத்துல்லா இன்னைக்கு செய்தி வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ இதை எந்த கண்ணோட்டத்தில் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு சரியாக புலப்படலை. மேலோட்டமாக பார்த்தோம்னா கிரிக்கெட் விளையாட்டு சரியான விளையாட்டு தானே, அதை தடை செய்வதன் மூலம் என்ன ஆக போகுது? ஆப்கானிஸ்தானுடைய வீரர்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆஸ்வாசமே, ஒரு மகிழ்ச்சியை, ஒரு விடுதலையே அந்த கிரிக்கெட்டை தானே இருக்குது. அந்த கிரிக்கெட்டை தானே ஆப்கானுடைய மக்கள்லாம் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அப்போ இது ஒரு முட்டாள்தனம் தானே, பிற்போக்குத்தனமாக தானே இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் மேலோட்டமாக பார்க்க முடியுது. ஆனால் ஷரியத் அடிப்படையில் அவர்கள் இது எப்படி அணுகிறாங்க அப்படிங்கிற ஒரு நிலையிலேருந்து பார்க்கணும். இது ஒருவேளை சூதாட்டம்னு அணுகிறாங்களா, இது பொழுதுபோக்குன்னு அணுகிறாங்களா, இது தேவையில்லை மார்க்கத்துக்கே அப்படிங்கிற அடிப்படையில் அணுகிறாங்களா அப்படிங்கிற நிலையிலிருந்து தான் அதை அவங்க முடிவு எடுத்திருப்பாங்க. ஆனால் நிச்சயமாக உலக அளவில் இதற்கு எதிர்ப்பு வருது. ஏன்னா ஆப்கான் பிளேயர்கள் தான் நீங்கள் நல்லா விளையாண்டுருக்காங்க. சொல்லப்போனால் இன்னைக்கு பாகிஸ்தானோட ஒரு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய கிரிக்கெட் வீரர்கள்லாம் ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் போன்ற அணிகள் நல்லா விளையாண்டுருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு இவர்களை தடை செய்வதன் மூலம் என்ன ஆக போகுது? அப்போ நிச்சயமாக இந்த மறுசீர் ஆய்வு செய்யணும். ஆப்கானிஸ்தான் இந்த கிரிக்கெட் விளையாட்டை அனுமதிக்கக்கூடிய ஒரு இடத்தை நோக்கி போகணும். அதில் வந்து சூதாட்டம் இருந்தால் அதில் அது அது இல்லாத அளவுக்கு அவங்க எப்படி விளையாடணும், ஷரியத்திற்கு எதிராக அது இல்லாத அளவுக்கு எப்படி மாற்றி அதை வந்து ஒரு சரியான முறையில் கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த தலிபான்கள் அணுகணும். அதை விட்டுட்டு ஒரு கண்மூடித்தனமாக கிரிக்கெட் விளையாட்டை தடை செஞ்சாங்கன்னா நிச்சயமாக உலக அளவில் ஒரு எதிர்ப்பையும், நிச்சயமாக இஸ்லாமிய ஷரியத்தை சரியான முறையில் கொண்டு போய் எல்லா மக்கள்கிட்டையும் சேர்க்கலை, அது வந்து ஒரு தவறான முறையில் போய் புரிந்துணர்வு ஏற்படுத்திருச்சு அப்படிங்கிற நிலையிலிருந்து தான் இது அணுகப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து பாகிஸ்தான் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தி அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. என்னன்னா, பாகிஸ்தானில் புதிதாக எண்ணெய் வயல் மற்றும் இயற்கை எரிவாயு இருக்கக்கூடிய ஒரு இடத்தை கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படிங்கிற அறிவிப்பு வெளியிடுறாங்க. ஒருவேளை இது எடுக்கப்பட்டுச்சுன்னா உலகத்துல 4வது பெரிய எண்ணெய் ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு நாடாக பாகிஸ்தான் மாறும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ எந்த அளவு இது சாத்தியமாகும் தெரியல, இப்போதான் அறிவிச்சிருக்கிறாங்க. அது எந்த அளவு இருக்கு, அது எவ்வளோ பயனளிக்கும், அந்த நாட்டுடைய வருமானத்தில் எப்படி வந்து பொருளாதாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பொறுத்து தான் பார்க்க நம்ம கடமைப்பட்டிருக்கின்றோம். அடுத்து கடந்த செப்டம்பர் 4ஆம் தேதி காஸ்பியன் கடல்ல இருக்கக்கூடிய ஒரு துறைமுகம், இந்த துறைமுகத்துடைய பேர் பார்த்தீங்கன்னா ஓலியா. இந்த ஓலியா துறைமுகத்தில் அக்டோபர் 4 அன்னைக்கு ஒரு கப்பல் போய் நின்றுருக்குது. இந்த கப்பலில் ஃபத்தஹு 360 என்று சொல்லக்கூடிய பெலஸ்டிக் மிசைல்கள்லாம் அதிகமாக காணப்பட்டிருக்குது. ஸோ இது இன்னைக்கு செயற்கைக்கோளிலிருந்து எடுக்கக்கூடிய புகைப்படங்கள் வழியாக கிடைக்குது. யார் இந்த கப்பலை கொண்டு வந்திருக்கிறா? குறிப்பாக மேற்குலகத்திற்கு அதிகமாக செயல்பாடு இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த காஸ்பியன் துறைமுகம், இந்த ஓலியா. ஸோ இங்கே யார் வந்து இந்த பெலஸ்டிக் மிசைல்களை வந்து நிலைநிறுத்தியிருக்காங்க அப்படின்னு ஆய்வு செய்யக்கூடிய சமயத்தில் தான் மேற்குலகத்திற்கு ஒரு அதிர்ச்சி கிடைச்சிருக்கு. என்னன்னா, இங்கு ஈரானுடைய ஃபத்தஹு 360 என்று சொல்லக்கூடிய பெலஸ்டிக் மிசைல்கள் தான் அதிகமாக இங்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. ஸோ எதற்காக கொண்டு வந்தாங்க, யாருக்கு கைமாத்தினாங்க, அது எதற்காக பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிற எந்த விஷயங்களும் இன்னைக்கு மேற்குலகத்துக்கு கிடைக்கல. ஆனால் ஈரானுடைய இந்த வருகை என்பது ஒரு கதிகலங்கக்கூடிய ஒரு நிலையை தான் உருவாக்கி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து சில வாரங்களுக்கு முன்னாடி பிரிட்டன் கிட்டத்தட்ட 36 வகையான ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு இனிமேல் நாங்கள் விற்பனை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மசோதாவை தாக்கல் செஞ்சு அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அவர்களை தொடர்ந்து இன்னைக்கு கனடாவும் சில அறிவிப்புகளை வெளியிட்டிருக்குது. 30 வகையான ஆயுதங்கள், பீரங்கிகள், துப்பாக்கிகள், குண்டுகளை இனிமேல் நாங்கள் இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை கனடாவுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜஸ்டின் ட்ரூடோ இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறார். அப்ப நிச்சயமாக அவர்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். ஸோ இடையில ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பு வந்து அமெரிக்காவில் நடந்துச்சு வெள்ளை மாளிகையில். அதுல இந்த ஜான் கிர்பே, இந்த ஆண்டனி பிளிங்கன் போன்றவர்கள்ட்ட பத்திரிகையாளர் கேள்வி கேட்டாங்க, இப்படி பிரிட்டன்லாம் செயல்பட்டு நடத்துறாங்களே, இப்படி ஆயுத தடை போடுறாங்களே, அமெரிக்கா எப்போ தடை போட போகுதுன்னு சொல்லக்கூடிய அந்த கேள்விக்கு ஜான் கிர்பே நைஸாக நழுவிட்டு போகக்கூடிய காட்சியை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ இன்னைக்கு பிரிட்டனை தொடர்ந்து கனடாவும் இந்த அறிவிப்பை வெளியிட்டனால அமெரிக்கா கொஞ்சம் அப்செட்டாக தான் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. ஏன்னா இவர்களுடைய உதவியை வச்சு தான் இஸ்ரேல் ரன் ஆயிட்டு இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எதிர்ச்சியாக பார்க்க முடிஞ்சிச்சு. இஸ்ரேலுடைய தலைவர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஜோர்டானுடைய எல்லையில போய் சில நடவடிக்கையில ஈடுபட்டு இருக்கிறாரு. குறிப்பாக ஜோர்டானுடைய எல்லையில தீவிரவாத நடவடிக்கை இருக்குது. குறிப்பாக இந்த தீவிரவாதிகள் சொல்றது இவர் பலஸ்தீன போராளிகளை தான் தீவிரவாதின்னு சொல்றாரு. ஸோ அவர்களுக்கு வந்து இங்க ஆயுதங்கள்லாம் சப்ளை ஆயிட்டு இருக்குது, உள்ள உணவுப் பொருட்கள்லாம் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில அந்த எல்லையை முடக்க வேண்டும், தடை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில செயல்பட்டு இருக்கிறாரு. ஸோ இதே விஷயம் தான் அந்த பக்கம் எகிப்துடைய எல்லையா ரஃபா எல்லை பக்கத்துல இருக்கக்கூடிய பிலடெல்பியா காரிடோர்லையும் நடந்துட்டு இருக்குது. ஸோ அந்த வழியாகவும் ஆயுதங்கள்லாம் உள்ள வரக்கூடாதுங்கிறதுல கண்ணுங்கிறதுமா நெத்தன்யாகு இருக்கிறார். ஆனால் அதை தாண்டி அங்கே ஆயுதங்கள் என்பதை தாண்டி உணவுப் பொருட்கள், உதவிப் பொருட்கள் உள்ள வந்துட்டு இருக்குது. ஸோ அதை கூட முடக்கக்கூடிய வேலையை தான் இன்னைக்கு நெத்தன்யாகு செய்கிறார். அப்போ எகிப்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பிலடெல்பியா காரிடாரை இன்னைக்கு முடக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல ஜோர்டான் பக்கத்தில் இருக்கக்கூடிய சில எல்லைகளையும் முடக்கக்கூடிய வேலையை நெத்தன்யாகு செஞ்சுட்டு இருக்கிறார். இன்னொரு பக்கம் நெத்தன்யாகு நேற்றைய தினம் ஒரு கையில ஒரு கடிதத்தை எடுத்து ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். இந்த கடிதம் யாருன்னு கேட்டீங்கன்னா, ரஃபா அல் சலாமி என்று சொல்லக்கூடிய நபர் யஹ்யா சின்வருக்கு எழுதிய கடிதம். ஸோ இந்த கடிதத்தை முழுமையாக நான் படித்தேன். இந்த கடிதத்தில் அவர்கள் தோல்வி ஒப்புக்கொள்கிறார்கள், பயந்து விட்டார்கள், கோழைகளாகிவிட்டார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சு நெத்தன்யாகு அந்த கடிதத்தை வெளியிட்டிருந்தார். ஆனால் அது அரபில் எழுதப்பட்டிருந்துச்சு. அது மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு ஆங்கிலத்தை கிடைக்கக்கூடிய சமயத்தில், முழுமையாக வாசிக்கக்கூடிய சமயத்தில் கிட்டத்தட்ட 2 பேஜ் வருது. இரண்டுலையுமே முழுமையாக அவர்கள் எந்த இடத்துலையும் நாங்கள் பின்தங்கி விட்டோம், பயந்து விட்டோம் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தவே கிடையாது. மாறாக இஸ்ரேலை நாங்கள் எப்படி வந்து வீழ்த்துவோம், எப்படி நெத்தன்யாகுவை வீழ்த்துவோம், எப்படி விடுதலை பலஸ்தீனை அடைவோம் அப்படிங்கிற விஷயத்த இறையச்சத்தோடு சில இறை வசனங்கள், குரானுடைய வார்த்தைகளை பயன்படுத்தி அந்த கடிதம் எழுதப்பட்டிருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க முடியுது. அப்ப வாயை திறந்தாலே பொய் பேசக்கூடிய இடத்துல தான் இன்னைக்கு இஸ்ரேல் செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. காசா பகுதியில் போலியோ சொட்டு மருந்து என்பது பல்வேறு தடைகளை தாண்டி யூனிசெஃப், UNR போன்ற அமைப்புகள்லாம் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ஸோ இவ்வளவு இக்கட்டான சூழல்ல இன்னைக்கு அந்த மக்களுக்கு கல்வி என்பது பாதிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 6 லட்சம் மக்கள், 6 லட்சம் மாணவர்கள், குழந்தைகள் எல்லாமே இந்த புதிய கல்வி ஆண்டுல படிக்க முடியாத சூழல்ல இருக்கிறாங்க. உலகம் ஃபுல்லா இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் எல்லாமே இன்னைக்கு படிப்ப ஆரம்பிச்சுட்டாங்க. புதிய கல்வி ஆண்டுல வகுப்பறைக்கு போய் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா 2 ஆண்டுகளாக காசாவுடைய பிள்ளைகள் கல்வி இல்லாமல் இன்னைக்கு தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற துயரமான செய்தி தான் பார்க்க முடியுது. நமது வீட்டுடைய பிள்ளைகள்லாம் காலையில பள்ளிக்கூடம் போகக்கூடிய சமயத்தை மகிழ்ச்சியாக அனுப்புகின்றோம். அங்கு காலை என்பதே கிடையாது. காரணம், இரவுல நம்ம தூங்கினா தானே காலை என்பது வரும். இரவு முழுக்க விழித்து கொண்டு பயத்தாலும் அச்சத்தாலும் பசியாலும் உறைந்து போன மக்களாகத்தான் இன்னைக்கு காசாவுடைய மக்கள், அங்க இருக்கக்கூடிய பிஞ்சு குழந்தைகள்லாம் காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு அழுத்தமான விஷயத்தை பார்க்க முடியுது. ஒரு அண்மை செய்தி, காசாவில் இருக்கக்கூடிய நுஸ்ரத் முகாம் மேல இஸ்ரேல் சமீபமா ஒரு ஏர் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கு. இந்த ஏர் ஸ்ட்ரைக்ல நுஸ்ரத் முகாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜிவினி என்று சொல்லக்கூடிய ஒரு இடம், இந்த இடத்துல கிட்டத்தட்ட 14 நபர்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் இறந்திருக்காங்க. இதில் ஆக துயரமான செய்தி, அந்த மக்களை பாதுகாக்க ஒரு அரணாக இன்று செயல்பட்டு கொண்டிருந்த UNR அன்ரா என்று சொல்லக்கூடிய அமைப்புடைய 6 ஊழியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் 7லிருந்து 100க்கு அதிகமான UNR அதாவது ஐநாவுடைய ஊழியர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதா இங்கே வேதனையான விஷயமாக பார்க்கப்படுகிறது. இறுதியாக இஸ்ரேலுடைய தலைவர் நெத்தன்யாகு மேல கைதி பிரிவாரண்ட் என்பது ICC என்று சொல்லக்கூடிய சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் விதிச்சிச்சு. ஸோ அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எஸ்கேப் ஆகிட்டு இருக்கக்கூடிய வேலையில தான் நெத்தன்யாகு கேலண்டும் சேர்ந்து ஒரு பிளான் போட்டு இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா, இஸ்ரேலுடைய நீதிமன்றம் இருக்குல்ல, அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான நீதிபதிகள் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய வக்கீல்களை பயன்படுத்தி ஏதாவது ஒரு வகையில் இந்த வழக்கை தள்ளுபடி செய்ய முடியுமா, அல்லது வந்து அங்கே இருக்கக்கூடிய அட்டார்னி ஜெனரலை வச்சு இந்த வழக்கை வந்து முறியடிக்க முடியுமா, இது போலியான வழக்கு அப்படிங்கிற அளவு இதை கொண்டு போக முடியுமா அப்படிங்கிற ஒரு திட்டத்தையும் ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வந்த வண்ணம் இருக்கு. ஸோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.